Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம நாட்டு மஞ்சள் வந்திருக்கு. இது வந்து ஆர்கானிக் முறையில் கெமிக்கல்லாம் இல்லாமல் விளைய வைக்கப்பட்ட மஞ்சள். நம்ம மஞ்சள் தூளாகவும் நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, நிறைய பேருக்கு நம்ம நம்மளே மஞ்சள் உற்பத்தி பண்ணால், அதாவது அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் அதுவும் உண்மைதான். நம்மளாக மஞ்சள் இதை வந்து சீவி அரைச்சி எடுக்கும்போது இதில் இருக்க அந்த ஸ்மெல்லும் அது ஒரு தனியாக இருக்கும். அந்த ஸ்மெல்லே ஒரு ரொம்ப அலாதியாக இருக்கும். அந்த மாதிரி விருப்பப்படுறவங்க இந்த ம மஞ்சள் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து நீங்கள் சும்மா சாதாரணமாக நம்ம வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. கொஞ்சமாக அப்படியே ஹாட் வாட்டர் விட்டு ஊற்றி இதை கழுவிட்டு ஹாட் வாட்டர்லேயும் கழுவலாம், இல்லை சாதாரண பைப் வாட்டர்லேயும் கழுவலாம். இதை அப்படியே நல்லா கழுவிட்டு மேலே இருக்க தோலை வந்து சீவருக்கு விருப்பம் இருந்தால் சீவலாம், இல்லைன்னா அப்படியே கூட சீவி போட்டுக்கலாம். நம்ம அப்படியே சிரைச்சி இந்த கேரட் துருவுறது இருக்குது இல்லையா, அதில் இது நல்லா சுத்தமாக கழுவிட்டோம்னாவே இந்த தோலில் மேலே இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். அந்த கேரட் துருவியில் துருவி உங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே லேசாக வெயில்லையும், காலையில் நேர வெயில்லையும், அப்புறம் கொஞ்சம் அப்படியே நிழல்ல உலர்த்துனீங்கன்னா ரெண்டே நாளில் அப்படியே நல்லா சுருங்கி காஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு எடுத்திங்கன்னா அதனுடைய மணமும் ரொம்ப ஒரு அருமையான மணமாக இருக்கும். சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். அந்த பொடியும் பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ஆரஞ்சு ஷேடில் அது ஒரு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். விருப்பப்படுறவங்க நீங்கள் இதையும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த மஞ்சள் இப்படி கொட்டி கிடக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம கிராஸ் பண்ணும்போதெல்லாம் வாசனையாக இருக்குது. நீங்கள் பியூராக தயார் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் வாங்கிக்கலாம். இல்லைங்க எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கம்முன்னு நீங்களே அரைச்சி கொடுத்துருங்க அப்படின்னீங்கனாலும் நாங்கள் அரைச்சி கொடுத்துருவோம். அந்த மாதிரியும் நீங்கள் வாங்கிக்கலாம். பொதுவாக நம்ம கடைகளில் வாங்குறதுல நிறையா நமக்கு வந்து இந்த கர்க்குமின் கண்டென்ட் வந்து எடுத்துடுறதா சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ஒரிஜினலாக நாமளே தயார் பண்ணிக்கும் போது நமக்கு இதனுடைய முழுமையான சத்துக்கள் கிடைக்கும். அதில் இருக்க அந்த குர்குமின் வந்து எதுக்குன்னா கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு, நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுறதுக்கும் பயன்படுது. அதனால் நீங்கள் தேவைப்படுறவங்க இதை அப்படியே ராவாக கிழங்கா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.